சின்ன சில்லு சின்ன சில்லு பெற்ற சேட்டைக்காரி பிள்ளைங்கள்லாம் பாருங்கள், எல்லாம் ஒரே சேட்டை தான். சின்ன சில்லே சேட்டைக்காரி. அப்போ பிள்ளைங்களாம் என்னங்கடி ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமா? ம் ஏ சின்ன சில்லு பாருங்க, சின்ன சில்லு பிள்ளைங்க எல்லாம் சேட்டைக்காரிங்களா இருக்காளுங்க. இங்கே ரூம் இருக்குது, இங்கே இருக்க மாட்டாங்கன்னா பெருசாகிட்டாளுங்களாம். ஆடுறது ஓடுறது எங்கே பாருங்க, ஆட்டம் ஓட்டம். கருவா பையனுக்கு ஓட்டத்தை பாருங்க. டேய் கருவாயா, உள்ளே போனேன்னா இருட்டில் தெரிலடா, வாடா லைட்டு போட்டால் தான்டா தெரியும், வாடா. உக்காந்துருக்கியான் அங்கே, இங்கே உக்காந்துருக்கியான் இருக்க மாட்டேன். பெருசாகிட்டாளுங்க ஒரு பிள்ளைங்க, அதுக்கு நான் என்ன பண்ணுறது? வெளியே வரக்கூடாதான் போகக்கூடாதான், என்ன போட்டு முறைச்சிக்கிட்டே திரியிறான். இங்கே வாங்க ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தை. அப்புறம் அதுக்கு பெருசாகிடுச்சுங்க, பாவம் விளையாடுதுங்க, அதுக்கு என்ன பண்ணுறது? சின்ன சில்லுக்கு என் மேலே அவ்வளோ கடுப்பு. பிள்ளைங்க பிள்ளைங்க அவ பிள்ளைங்க அங்கிட்டு ஆடி ஓடி விளையாடுறதுக்கு நான் என்ன பண்ணுறது அதுக்கு? அங்கே பாருங்க ஆட்டத்தை பாருங்க, என்ன ஒரு ஆட்டம் அங்கே பாருங்க. ஐயோ வில்லிகளாக இருக்காதுங்க. இது மாதிரி ஜாலியாக விளையாட முடியுமா மேலே இருந்தால்? இங்கே யார் வரா? கதவு லாக்கில் இருக்குது, விளையாண்டுட்டு போகிறாளுங்க. milo பார்த்தியா டென்ஷன் பையன் டென்ஷன். ஏதோ அந்த ரூமுக்குள்ளே மட்டும் இருந்தாங்க, இப்போ என்ன எல்லாம் வீடவே ஆக்கிரமிச்சிட்டாங்க அப்படிங்க போறியான் milo. ஏண்டா milo? அம்மா கறி அங்கே போகிறான், அங்கே அங்கே ஒரு உள்ளே இருக்கிறான். அவளை அவளோட போய் சண்டைக்கு போகிறா அவ. ஏய் என்னங்கடி பண்ணுறீங்க? என்னடாடி கருவா பையலே, கருவா பையலே, ஏ கருவா குட்டி.